Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் லேட்டஸ்டான அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று ரஜினி சார் வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச்ல சூப்பராக பேசியிருந்தாருங்க. அதுலேயும் ரஜினி சாரும் அனிருத் அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த மனசுல உள்ள பாடலுக்கு அவர் ஆடி அந்த ஹூக் ஸ்டெப் மீண்டும் பார்த்தீங்கன்னா ரீக்ரியேட் பண்ணியிருந்தாருங்க ஸ்டேஜில். அதை பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக தான் இருந்தது. அதெல்லாம் ட்விட்டரில் வந்து இப்போ நிறைய வீடியோஸ் வந்து அவைலபிளாக தான் இருக்குது, போய் பாருங்கள். ஸோ ரஜினி சார் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேஜ்லேயே டான்ஸ் ஆடிருக்காரு. அவர் டான்ஸ் ஆடி ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சு. ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு அவர் அந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கிறார், ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்கிறார். அதை பார்க்கவே நமக்கு சந்தோஷமா இருக்கு. அடுத்தது அமிதாப் பச்சனை பற்றி ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொன்னார் ரஜினி சார். அதை கேட்கவே அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்தது. அமிதாப் பச்சன் வந்து நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு ஆக்டராக நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி அவர் எவ்வளோ பெரிய மனிதர்ன்றத அவர் சொன்ன அந்த குட்டி ஸ்டோரியில முடியும் போது நமக்கே ரொம்ப வியப்பாக இருந்தது. இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தலை சிறந்த ஒரு நடிகர் நம்ம வந்து நம்ம நம்ம இந்தியன் சினிமாவில் நம்ம இருக்கிறதுன்றது பெரிய ஒரு விஷயம். அப்படி அவர் பேசும்போது நமக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸாக தான் இருக்கு. இத்தனைக்கும் ரெண்டு பேரும் சமகால நண்பர்கள், நடிகர்கள். ஆனால் இருந்தாலுமே ரஜினி சார் எப்போதுமே அமிதாப் பச்சன் மேல ஒரு தனி அன்பு வச்சிருக்காரு. அதை அவரை பேசின அந்த பேச்சில நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதை தாண்டி இன்னொன்னு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றாரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சார் அவருடைய வாழ்க்கை வரலாறு அவர் திரும்பி சொல்றாரு. அவர் வந்து அந்த அவருக்கு வந்து தெரிஞ்ச ஒரே மொழி பார்த்தீங்கன்னா கன்னடம் தான். தமிழ் சினிமால நடிக்க கூப்பிட்டாங்க, நான் கையில காசு இல்லை, தமிழ் மொழியும் தெரியாது, ட்ரெயின் ஏறி நான் இங்க வந்தேன் சென்னைக்கு. அப்போ அவர் பட்ட அந்த கஷ்டங்கள் எல்லாமே அவர் ஒன்று ஒன்றா விவரிக்கிறார் ஸ்டேஜில். அப்படியே அவர் ரொம்ப எமோஷனல் ஆகிறார் ரஜினி சார் அந்த இடத்துல நம்மளால அதை பார்க்க முடியுது. கடைசியில் என்ன சொல்றாருன்னா, ஒரு படம் ஹிட் ஆகலைன்னா அவ்வளோதான், நமக்கு பெரிய ப்ரெஷர் ஆகிடும். ஒரு படம் நல்லா ஹிட் ஆயிடுச்சுன்னா அது இன்னும் நமக்கு டென்ஷன் ஆக்கி விட்டுரும். ஏன்னா அந்த ஹிட்டான படத்தை தாண்டி அடுத்த படம் நம்ம இன்னும் ஒரு உயரத்துக்கு போகணும், அடுத்த லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும், கலெக்ஷன் பண்ணணும். இப்போ அந்த மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஜெயிலர் படம் ஒரு பெரிய பிஸ்னஸ், பெரிய கலெக்ஷன். இப்போ அடுத்த படம் அதை விட அதிகமாக போனாதான் வந்து நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நிரூபிக்க முடியும். இல்லைன்னா நம்ம பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்ற மாதிரி நம்மளை அப்படியே மட்டம் தட்டி இது பண்ணிடுவாங்க. ஸோ இங்கே ஒவ்வொரு நாளும் நமக்கு வாழ்க்கை வந்து ஜெயிச்சாலும் தோத்தாலும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும் லைஃப்ல அப்படின்ற மாதிரி வாழ்க்கையின் தத்துவத்தை சொல்லி அவர் வந்து முடிச்சிருக்காரு அவரோட உரையை. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ கூஸ்பம்ஸாக இருந்தது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.